மாண்புமிகு கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாநகராட்சி 73வது வார்டு சார்பில் தலைமை செயற்குழு உறுப்பினரும் கோவை மாநகராட்சி நகரமைப்பு குழு தலைவர் சோமு என்கின்ற சந்தோஷ் ஏற்பாட்டில் இலவச மருத்துவ பரிசோதனை முகாம், கண் சிகிச்சை முகாம், இரத்த தான முகாம் மற்றும் உடல் உறுப்பு தான முகாமை கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர். ரவி துவக்கி வைத்தார். விழாவில் வட்ட துணை செயலாளர் ராஜேஸ்வரி, கழக உறுப்பினர் BLA 2 பசுவை நாகராஜ் உள்பட 5 பேர் உடல் உறுப்பு தானம் செய்தனர். கண் சிகிச்சை முகாமில் 85 பேரும், மருத்துவ முகாமில் 71 பேரும் பயன்பெற்றனர். மேலும் 12 பேர் இரத்த தானம் வழங்கினர். விழாவில் ஆர்எஸ்புரம் பகுதி செயலாளர் கார்த்திக் செல்வராஜ், துணை மேயர் பொதுக்குழு உறுப்பினருமான வெற்றிச்செல்வன், மாவட்ட துணை செயலாளர் ஜெயந்தி, காந்தி பார்க் முருகன், கோவில் அறங்காவலர் தலைவர் பரமசிவம், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் தியாகு, மாவட்ட சிறுபான்மை அணி அமைப்பாளர் உசேன், மாவட்ட மகளிர் தொண்டர் அணி துணை அமைப்பாளர் விஜயலட்சுமி, வட்ட செயலாளர்கள் பழக்கடை ஆறுமுகம், ஜெகதீசன், மகேஸ்வரன், வட்ட நிர்வாகிகள் ரவிச்சந்திரன், குட்லி என்கின்ற ராஜேஷ்குமார், ராஜேஸ்வரி, குமரேசன், வீனஸ் நட்ராஜ், மருதாச்சலமூர்த்தி, இளங்கோ, தமிழ்மணி, காலனி சந்துரு, மகேந்திரன், விமல்ராஜ், முருகேசன், பசுவை நாகராஜ், வெங்கடேசன், விஜயலட்சுமி, சுசீலா, ஜானகி ஈஸ்வரி, சீனி மணிகண்டன், செல்வபுரம் சிவராமன், செல்வபுரம் புருஷோத்தம்மன், செல்வபுரம் சந்திரசேகர், அழகுவேல், ஜெயபிரகாஷ், சிவகுமார், ஆறுமுக நயினார். நம் கழகத்துடன் இணைந்து இந்திய மருத்துவ சங்க கோவை கிளை மற்றும் சீதாராம் மருத்துவமனை உரிமையாளர் மருத்துவர் வெங்கட்ராமன், மருத்துவர் சீதாராம், ஹரிஷ் ஆகியோர் ஒத்துழைப்பு வழங்கினர்.